பீச்சுக்கு போகிறதால உயிருக்கு ஆபத்து வரும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? பீச்சில் சன்செட், வேவ்ஸ், சில்லான வைப்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த உலகத்திலே சில கடல்கள் இருக்குது. அங்கே ஒரு நிமிஷம் போய் நின்னாலே நம்ம வாழ்க்கையே மாறி போயிடுற அளவுக்கு ரொம்பவே பயங்கரமான ஆபத்துக்கள் எல்லாம் மறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பீச்சில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஃபன்னுக்கு போனவங்க கூட திரும்பி வர முடியாமல் போயிருக்குன்னுலாம் ஹிஸ்ட்ரியில் பல சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட உலகத்திலே ரொம்பவே டேஞ்சரஸான பீச்சஸ் பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெசர் ஐலாண்டில் இருக்கக்கூடிய பீச்சுன்னு சொல்லலாம். இது ஆஸ்திரேலியாவில் இருக்குது. ஸோ இந்த பீச்சை வெளியிலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். தண்ணீர் ஃபுல்லாக கிறிஸ்டல் மாதிரி ரொம்பவே தெளிவாக இருக்கும். என் மணலும் பொன் மாதிரி பிரகாசமாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கு இது ஒரு பேரடைஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சொல்லுவாங்கல்ல, அழகுக்குள்ளே தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பீச் தான் இதுவும். ஸோ இங்கே கடலுக்குள்ள ஒரு வகையான ரிப் கரண்ட் இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த கரண்ட் பார்த்தீங்கன்னா மனிதன் அந்த கடல்ல எங்கே நிற்கிறானோ அந்த இடத்துல இருந்து ஒரு ஆழமான பக்கம் தள்ளி கொண்டு போகுதுன்னு சொல்லப்படுது. ஸோ பலர் இங்கே ஸ்விம் பண்ண வந்து மீண்டும் கரையே சேரலைன்னு பல கதைகள் எல்லாம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீருக்குள்ள ரொம்பவே டேஞ்சரஸான ஜெலிஃபிஷ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அது மனிதனோட கை இல்லைன்னா காலுக்கு பட்டாலே மின்சாரம் அடித்த மாதிரி உடம்புக்கு ஒரு மிகப்பெரிய வலி வரும்னு சொல்லப்படுது. ஸோ ஆக மொத்தம் பார்க்கறதுக்கு இந்த இடம் ரொம்பவே அழகா இருந்தாலும் டேஞ்சரஸாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹனகபியாய் பீச். இது ஹவாயில இருக்குது. ஹவாயா பேரடைஸ்னு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த பீச் அதுக்கு கம்ப்ளீட்லி ஆப்போசிட்னு சொல்லலாம். ஸோ இங்கே வாட்டர் சர்ஃபேஸ் பார்க்குறதுக்கு காமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த வாட்டருக்கு கீழே ஹிடன் வயலண்டான கரண்ட் எல்லாம் இருக்கும். ஸ்விம்மிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்தவங்களா இருந்தாலும் சரி, லைஃப் கார்டு போட்டு ஸ்விம்மிங் பண்ண போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கரண்டால் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பீச்சுக்கு போகிற வழியிலேயே வார்னிங் போர்டு ஒன்றும் போடப்பட்டிருக்கும். இங்கே நிறைய பேர் மூழ்கி இருக்காங்க. அண்ட் அவங்களோட பொடிஸும் இதுவரை கட்டியுமே கண்டுபிடிக்கப்படலைன்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு லைனே போதும் இந்த பீச் எவ்வளோ டேஞ்சரஸ்னு சொல்லி தெரிஞ்சுக்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கெலட்டன் கோஸ்ட் நமீபியாவில் இருக்குது. எலும்புகளின் கடற்கரைன்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு ஏன் இப்படி பேர் வந்திருக்குன்னா, இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூர்மையான கற்கள் இருக்குது. அண்ட் திடீர்னு வரக்கூடிய மிகப்பெரிய அலைகள், எப்பயுமே இருக்கக்கூடிய கனமான மூடு பனி இதெல்லாம் இருக்குது. ஸோ இது மூணும் சேர்ந்து இந்த கடல் பக்கத்தில் இருக்கிற வர கப்பல்கள் காணமாக போயிடுது. ஸோ அதனாலே நீண்ட வருடங்களாக பல கப்பல்கள் இங்கே மோதி உடைஞ்சு போய் ஒரு எலும்பு கூடு மாதிரி அந்த பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால தான் இதுக்கு ஸ்கெலட்டன் கோஸ்ட்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பீச்சில் சீ லயன், ஹைனா, ஜக்கல்ஸ் மாதிரியான கொடூரமான விலங்குகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதனாலே மனிதர்களோட உயிருக்கு ஆபத்தாக இருக்குது. இங்கே யாரும் போகிறது கூட இல்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூ சமைனா பீச் ஃப்ளோரிடால இருக்குது. ஸோ இந்த பீச்சை டேஞ்சரஸ்னு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னா ஷார்க்ஸ் வந்து மனிதர்களை அட்டாக் பண்ணுறாங்க இந்த பீச்சில். ஸோ இந்த இடம் உலகத்திலே சுறா மீன் அதிகமாக மனிதர்களை கடிக்கக்கூடிய இடம்னு சொல்லி பேர் வாங்கியிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த பீச்சில் சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது சாப்பிட்றதுக்காக சுறா மீன்கள் இங்கே அதிகமாக வருவாங்க. ஸோ அந்த டைமில் மனிதர்கள் தண்ணீரில் இறங்கினா சுறா மீன்கள் மனிதர்களையும் அட்டாக் பண்ணுது. ஸோ அதனால தான் இந்த பீச்சுக்கு ஷார்க் பைட் கேபிட்டல்னு சொல்லி பேர் வந்திருக்குது. அதாவது சுறா தாக்குதல் அதிகமாக நடக்கிற இடமா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் சென்டினல் ஐலாண்டோட பீச் இந்தியாவில் இது இருக்குது. இந்த பீச்சில் ப்ராப்ளம் தண்ணீரும் இல்லை, அங்கே இருக்கிற விலங்குகளும் இல்லை. இங்கே ப்ராப்ளம் என்னென்னா அங்கே வாழ்கிற மனிதர்கள் தான் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்காங்க. இங்கே சென்டினல்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் வாழ்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வெளி உலகத்திலிருந்து ரொம்பவே தூரமாக இருக்குது. பேசிக்கலி அவங்க வெளி உலகத்தை வெறுக்கக்கூடிய மக்கள்னு சொல்லலாம். யாராவது அவங்களோட நிலத்துக்கு பக்கத்தில் வந்தால், அதாவது படகோ ஹெலிகாப்டரோ மனிதரோ யார் வந்தாலும் எதை பார்த்தாலும் உடனே தாக்கிடுவாங்க. ஸோ அவங்களோட வெப்பன்ஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்பு, ஈட்டி இது மாதிரியெல்லாம் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதனால இந்த பீச்சுக்கு அரசு அதிகாரிகள் கூட போக மாட்டாங்க, டூரிஸ்ட்களுக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணி வச்சிருக்கு. ஸோ உயிருக்கு ரொம்பவே ஆபத்தான ஒரு பீச்சாக இதுவும் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தோன்னா இது தான் இந்த உலகத்திலே ரொம்பவே டேஞ்சரஸாக இருக்கக்கூடிய பீச்சுன்னு சொல்லலாம். ஸோ பீச்சுனா நம்ம சேஃபாக இருக்குன்னு தான் அசியூம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த உலகத்திலே சில பீச்சஸ் உடனே உயிருக்கு ஆபத்து தார மாதிரியே இருக்குது. ஸோ அதனால தான் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ராவல் பிளான் பண்ணுறப்ப இந்த மாதிரியான ஆபத்தான இடங்களை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு உயிர் தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் வீடியோஸ் வேணும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.